Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா வீடியோஸும் ஒவ்வொரு தலைப்பு வாரியாக போட்டுட்ருக்கோம். அதுக்கான ஃப்ரீ பிடிஎஃப்பும் அந்தந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிறதுல பாவேந்தர் அவரை பற்றின தலைப்பு தான் பார்க்க போகிறோம். பாவேந்தர்னா பாரதிதாசன். ஆல்ரெடி 6th 7th 9th இருக்கிற நியூ புக்கில், நியூ சமச்சீர் கல்வி புக்கில் இருக்கிற பாரதிதாசன் தொடர்பான செய்யுள்கள் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஆல்ரெடி 2 பார்ட்டு நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பாரதிதாசன்லேயே பார்ட் 3, அதாவது 11th இவரோட பாடம் வந்து ஒன்று இருக்கும், புரட்சி கவி அப்படின்னு சொல்லி அந்த பாடப்பகுதி தான் பார்க்க போகிறோம். பாருங்க, பாவேந்தர் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான். இப்போ 11th என்ன பாடம் இருக்கு அப்படின்னா இயல் 7ல புரட்சி கவி. பாவேந்தர்னாலும் பாரதிதாசன் தான், புரட்சி கவினாலும் பாரதிதாசன். புரட்சி கவி எழுதுனதுனாலதான் அவருக்கு அந்த பேரும் வந்துச்சு. இந்த இதை வந்து நம்ம பார்க்க போறோம். மோஸ்ட்லி எல்லாமே இவரோடது எல்லாம் செய்யுள் பகுதியாக தான் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த செய்யுள் பகுதியில பாருங்க என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நுழையும் முன், மக்களாட்சிக்கு முன்பு வரை சட்டம், நிர்வாகம், நீதி ஆகியவை அரசனிடமே குவிந்து இருந்தன. இந்நிலை சிறிது சிறிதாக மக்கள் புரட்சியால் மாற்றப்பட்டு தற்போது மக்களாட்சி முறை பல்வேறு நாடுகளில் மலர்ந்துள்ளது. பொதுவா எல்லா காலத்திலயுமே எல்லா நாட்டிலையுமே ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு தலைவர் தான் மன்னரா ராஜா மாதிரி அந்த மக்களை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அது நல்லா போற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். எப்ப வந்து அது வந்து ஒரு டாமினேஷனா மாற ஆரம்பிக்குதோ, ஒரு மோசமான ஒரு அரசர் கையில சிக்கும்போது மக்கள் வந்து அதை பிடிக்காம எதிர்த்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த அரசராட்சியேவும் அழிஞ்சு மக்களாட்சி உருவாக ஆரம்பிக்கும். அப்படிதான் எல்லா நாடுகள்லயும் மாறி இப்ப நிறைய நாடுகள்ல மக்களாட்சி முறை வந்துருச்சு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன மக்களாட்சியின் அடிப்படை கூறுகள். இந்த மக்களாட்சி நல்லா நடக்கணும்னா என்ன முக்கியமா வேணும் அப்படின்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இது நம்ம பாலிட்டியில ஆல்ரெடி படிச்சிருப்போம். மக்களாட்சியோட தத்துவம்னா இந்த 3 இருக்கணும். அதுவும் முன்னுரையில இந்த 3ஐயும் சேர்த்திருக்கோம். எதுபடி அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுத்து நம்மளோட இதுல முகப்புரையில சேர்த்திருக்கோம்னு நம்ம படிச்சிருப்போம் பாலிட்டியில. பிரெஞ்சு புரட்சி எப்பன்னு சொல்லியிருக்கேன், 1789. எப்படி எனக்கு ஞாபகம் இருக்கு? 7 8 9 அப்படின்னு வரிசையா வரும்னு உங்களுக்கு நான் ஷார்ட்கட் பாலிட்டியில சொல்லியிருப்பேன். பாலிட்டி வீடியோஸ் பார்க்காதவங்க நம்ம சேனல்ல பாலிட்டி அப்படின்னு போட்டு தனியாவே ஒரு இது இருக்கு. நான் 6th 12th வரைக்கும் இருக்கிற எல்லா முக்கியமான லெசன்ஸும் அதில் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க. ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வச்சு நான் உங்களுக்கு அதில் எடுத்திருப்பேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது, மக்களாட்சி சிந்தனைகளை பரப்பியதில் இலக்கியத்திற்கும் பெரும் பங்கு உண்டு. அரசு என்பது மக்களுக்கானதே என்று காலந்தோறும் இலக்கிய வடிவங்களின் மூலம் கவிஞர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த மக்களாட்சி அப்படின்னு ஒண்ணு உருவாகணுன்ற எண்ணம் வந்து உருவானதுக்கு இந்த மாதிரி கவிஞர்களும் அவங்களோட இலக்கியங்களும் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அவங்களோட கவிதைகள்ல வர்ற அந்த வார்த்தைகளை கேட்டு உணர்ச்சிவசப்பட்டு தான் வந்து மக்கள் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறதே. மக்களை வந்து தவறான ஒரு ஆட்சிக்கு வந்து எதிராக வந்து போராட்டம் பண்றதுக்கு தூண்டுறதே இந்த இலக்கியங்கள்ல தான். ஏன்னா நம்ம விடுதலை போராட்டத்துக்கே பாரதியார் இவங்க மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட இதை போட்டிருக்காங்க இல்லையா? அது மூலமா எவ்வளோ பேருக்கு, நிறைய பேருக்கு சாதாரணமா சொன்னா வந்து உணர்ச்சி வராது, ஒரு மாதிரி பெருசா ஃபீல் பண்ண மாட்டாங்க. அது ஒரு கவிதையா ஒரு இதோட சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அது எல்லாருக்கிட்டையும் போய் சேரும். இப்ப பாருங்க, முன்கதை சுருக்கம். இதுல எதை பத்தி சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஒரு சின்ன ஷார்ட்டா ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அரசன் ஒருவன் தன் மகள் அமுதவல்லிக்கு கவிதை எழுதும் கலையினை பயிற்றுவிக்க விரும்புகிறான். அதற்காக அமைச்சரிடம் கருத்துரை கேட்கிறான். அமைச்சர் உதாரன் பெயரை முன்மொழிந்து அவன் அழகும் அறிவும் இளமையும் வாய்ந்தவன் என்று கூறுகிறார். இப்ப என்னன்னா கவிதை வந்து கத்துக் கொடுக்கணும் அப்படின்றது. இப்போ கவிதைக்கெல்லாம் தனியா கிளாஸ் போவாங்களான்னா இப்ப அந்த மாதிரி இல்லை, பாடல் ஆடல்னு நம்ம போறோம். ஆனா அந்த காலத்துல இந்த கவிதைன்றது ஒரு கலை, அதை கத்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அதுக்குன்னு தனியா ஒரு டீச்சர் வச்சு கத்துக்குவாங்க. அப்படிதான் ஒரு அரசர் வந்து அந்த பெண் பேர் என்னன்னா அமுதவல்லி, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. உதாரன் அப்படிங்கிற ஒரு கவிஞர் இருக்காரு. ஆனா ரொம்ப அழகா அறிவா ரொம்ப இளமையா இருக்கிற ஒருத்தர். அவங்க வந்து எப்படி வந்து நம்ம இங்க இவங்களும் இவங்க இளமையான ஒரு இளவரசி, அப்ப அவங்கள வந்து எப்படி விடுறது அப்படிங்கிறது யோசனை வருது. தன் மகள் எளிய கவிஞரோடு காதல் வயப்படுவாளோ என எண்ணி அரசன் தயங்குகிறான். அதற்கு அமைச்சர் ஓர் உத்தியை கூறுகிறார். சரி, அவரவே சூஸ் பண்ணுவோம். ஆனா அவர் வந்து வயசு கம்மியா இருக்கே, அப்ப நம்ம பொண்ணு வந்து ஒருவேளை ஆசைப்பட்டுச்சுன்னா என்ன பண்றது? ஏன்னா இவர் பெரிய ராஜா இல்லையா, அவர் வந்து சாதாரண ஒரு கவிஞர். அதன்படி உதாரன் பார்வையற்றவன் என்று அமுதவல்லியிடம் கூறுகின்றனர். கண்ணு தெரியாத ஒருத்தர்னும் போது அவங்க வந்து அவங்கள விரும்புறதுக்கு வாய்ப்பு குறையுது இல்லையா? அது போலவே உதாரனிடம் அமுதவல்லி ஒரு தொழு நோயாளி என்று தெரிவிக்கின்றனர். அப்ப எதுக்காக பார்க்க கூடாது அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? அப்ப அவர் கண்ணு தெரியாதவரு, அதனால அவர் வந்து அதை மத்தவங்க முன்னாடி கண்ணு தெரியலன்றத சொல்றதுக்கு சங்கடப்படுறாரு அப்படின்ற மாதிரியும், இவங்க ஒரு தொழுநோயாளி, நோயாளி ஆசைப்படுறதுனால நாங்க வந்து கத்துக் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறோம். ஆனா அவங்க யாரும் பார்க்க விருப்பப்படலை, அவங்க ரெண்டு பேர் அவர் யாருமே அவங்கள பார்க்கறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா ஈஸியா ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு ஸ்கிரீன் போட்டுடலாம். ரெண்டு பேருமே ஏன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க இல்லையா? இதுதான் அவங்களோட பிளான். இருவருக்கும் இடையில் திரையிடப்படுகிறது.
கவிதை தானே சொல்லி கொடுக்கணும், ரெண்டு பேருக்குமே காது கேட்கும்ல, ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. அதனால ஸ்கிரீன் போட்டே ரொம்ப நாளா கிளாஸ் நடக்குது. உதாரன் அமுதவல்லிக்கு கவிதை எழுதும் கலையை கற்றுத்தருகிறான். ஓர் இரவு பொழுதில் அழகிய நிலவினை கண்டு உதாரன் தன்னை மறந்து கவிதை ஒன்றை பாடுகிறான். பார்வையற்ற ஒருவன் நிலவின் அழகை கண்டு எவ்வாறு கவி பாட முடியும் என்ற ஐயம் கொண்ட அமுதவல்லி திரையினை விலக்கினாள். அழகிய ஆண்மகன் இருக்க கண்டு அவனை விரும்பத் தொடங்குகிறாள். உதாரனும் அழகான அமுதவல்லியை கண்டு விருப்பம் கொள்கிறான். இருவருக்கும் இடையே அன்பு மலர்கிறது. கண்ணு தெரியாதவங்க சொல்லியிருந்ததுனால அவங்க நிலாவை பார்த்து பாடின பாடல் இவங்களுக்கு சந்தேகம் வந்து திரையை விலக்கி பாக்குறாங்க ரெண்டு பேருக்கும். ஆக்சுவலா எதுவுமே சொல்லாம இருந்திருந்தா கூட அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பியிருப்பாங்களான்னு தெரியாது. பட் இவங்க வந்து ரொம்ப வேற மாதிரி சொல்லி வச்சுட்டு, ஆனா பார்க்கும்போது அவங்க அழகா இருந்த உடனே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு போகுது. இவர்களின் விருப்பம் அரசனுக்கு தெரிய வருகிறது. இதனை விரும்பாத அரசன் உதாரனை குற்றவாளியாக்கி மரண தண்டனை விதிக்கிறான். அமுதவல்லி அதை எதிர்க்கிறாள். அதனால் சினம் கொண்ட மன்னன் இருவருக்கும் சேர்த்தே மரண தண்டனை விதிக்கிறான். இதனைத் தொடர்ந்து வரும் இக்காவியத்தின் இறுதி பகுதி இங்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப என்ன பண்ணிடுறாங்க, இவரை வந்து தண்டனை கொடுக்குறாரு. அதை அமுதவல்லி எதுக்குறதுனால ரெண்டு பேரையும் கொல்லுங்கன்ட்டாங்க. இப்ப எல்லாம் அது நடக்குது இல்லையா, நிறைய இடங்கள்ல இப்ப கூட நடக்குது. அந்த காலத்துல அப்ப நடந்திருக்காதா? ஆணவ கொலைன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி. அந்த பெண் காதலிச்சா ஆணையும், ஆண் காதலிச்சா பெண்ணையும் கொல்றது. சில இடங்கள்ல ரெண்டு பேரையும் சேர்த்து கொல்றது, குடும்பத்துக்கு கௌரவத்துக்கு அசிங்கமாயிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆணவ கொலை தான் இந்த கதையுமே. இப்போ கிளைமேக்ஸை மட்டும் நம்மளுக்கு இங்க வந்து பாடப்பகுதியா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட பாவகை என் சீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம். உயிர் எமக்கு வெள்ளமல்ல அப்படிங்கறத இந்த பாடலோட தலைப்பு. காதலனை கொலைக்களத்து கனுப்ப கண்டும் கன்னியனை மன்னிக்க கேட்டுக்கொண்ட நீதி நன்று மந்திரியே, அவன் இறந்தால் நிலைத்திடும் என் உயிர் எனவும் நினைத்து விட்டாய். சாதலெனில் இருவருமே சாதல் வேண்டும், தவிர்வதெனில் இருவருமே தவிர்தல் வேண்டும். ஓதுக இவ்விரண்டில் ஒன்று மன்னவன் வாய், உயிரெமக்கு வெள்ளமல்ல என்றாள் மங்கை. பார்த்தாலே புரியுது. அவனை காதலனை வந்து கொலை கலக்கத்துக்கு அனுப்பிட்டு நான் வந்து உயிரோட இருப்பேன்னு நீ நினைக்கிறியா? மந்திரியை கேட்டு கேட்கிறாரு. செத்தா ரெண்டு பேரும் சாகணும், வாழ்ந்தால் ரெண்டு பேரும் வாழணும், ரெண்டுல எதுனாலும் எங்களுக்கு ஓகே தான். எதுன்னு சொல்லி உன் மன்னவன் கிட்ட கேட்டு சொல்லு. உயிர் ஒண்ணும் எனக்கு இந்த உயிர் உயிர் உனக்கு என்ன சக்கரை கட்டியா அப்படிலாம் கேட்பாங்க. உயிர் அவ்வளவு முக்கியமா அப்படிங்கிறது. அதை தான் அவங்க சொல்றாங்க, எனக்கு உயிர் அவ்வளவு முக்கியம் கிடையாது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஓகே, இப்ப இதுல பாருங்க, பாடலோட பொருள்னு சொல்லி தனியா எதுவும் கொடுக்கல. ஏன்னா பாரதியார் பாட்டை கம்பேர் பண்ணும்போது பாரதிதாசன், பாரதியாரே உரைநடை கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருக்கும் புரியிற மாதிரி சாதாரண வார்த்தைகள்ல உரைநடை மாதிரியே. அதுக்கடுத்து வந்த பாரதிதாசனும் அதான் ஃபாலோ பண்ணாரு. அது இவர் அதை விட இன்னும் கொஞ்சம் அடுத்த ஜென்ரேஷன் போது நல்லா இவரோட பாடல் சும்மாவே உங்களுக்கு புரியும். அதனால இதுக்கு பொருள் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கடைசி பேச்சு. கொலைக்களத்தில் கொலைஞர்களும் அதிகாரங்கள் கொண்டவரும் காதலரும் ஓர்பால் நின்றார். அலைகடல் போல் நாட்டார்கள் வீடு பூட்டி அனைவருமே வந்திருந்தார். உதாரணனுக்கும் சிலைக்கு நிகர் மங்கைக்கும் கடைசியாக சில பேச்சு பேசிடுக என்று சொல்லி தலைப்பாகை அதிகாரி விடை தந்திட்டான். தமிழ்கவிஞன் சனங்களிடை முழக்கம் செய்வான். அதான் என்ன பண்றாங்க, கொலைக்களத்துக்கு வந்தாச்சு, ரெண்டு பேருமே இருக்காங்க, இளவரசரும் அந்த கவிஞரும் இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஊர்க்காரங்க எல்லாமே வந்து அங்க கூடி நிக்கிறாங்க. கடைசியா நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது சொல்லணும்னா சொல்லிக்கங்க அப்படின்னு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க பாருங்க. அப்ப வந்து அந்த கவிஞர் வந்து பேசுறான். பேரன்பு கொண்டவரே பெரியோரே, என் பெற்ற தாய்மாரே, நல்லிளஞ்சிங்கங்கால் நீரோடை நிலங்கிழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெருங்காடாக பெருவிலங்கு நேரோடி வாழ்ந்திருக்க பருக்கை கல்லின் நெடுங்குன்றில் பிளஞ்சேர பாம்பு கூட்டம் போராடும் பால் நிலத்தை அந்த நாளில் புதுக்கியவர் யார்? அழகு நகர் உண்டாக்கி சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைவிக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து, கற்பிளந்து அப்படின்னா கல்லை பிளக்கிறது, சரியா? மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போய் எடுக்க அடக்கி மூச்சு எவரின் மூச்சு? என்ன சொல்றாரு, காடா இருந்த நிலத்தை பண்படுத்தி ஒரு நிலமா மாத்துனது யாரு? சிற்றூரும் இந்த வயலெல்லாம் வாய்க்கால்களையும் வயல்களையும் உருவாக்குனது யாரு? அதே மாதிரி இந்த உழுது இந்த நாட்டை வந்து விளைவிக்கிறது யாரு? கல்லு மண்ணெல்லாம் பொளந்து உடைச்சு கல் வெட்டி மணலை வெட்டி மலையை வெட்டி கருவியெல்லாம் செஞ்சு கொடுக்கறது யாரு? முத்துகளை போய் மூச்சு அடக்கி எடுக்கிறதெல்லாம் யாரு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு மனிதன் தேவைக்கே இந்த தேசம். அரசனுக்கும் எனக்கும் ஒரு வழக்கு உண்டாக அவ்வழக்கை பொதுமக்கள் தீர்ப்பதேதான் சரி என்றேன். ஒப்பவில்லை. இவளும் நானும் சாவதென்றே தீர்ப்பளித்தான். சாக வந்தோம்.
அரசனுக்கு எனக்கும் ஒரு வழக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன், மக்களே தீர்ப்பு சொல்லட்டும்னு நான் சொன்னேன். ஆனா அவர் ஏத்துக்கல, எனக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாரு. இப்ப ரெண்டு பேரும் இங்க சாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றான். ஒரு மனிதனின் தேவைக்கே இந்த தேசம் உண்டென்றால் அத்தேசம் ஒழிதல் நன்றாம். ஒரு மனிதனோட தேவைக்காக மட்டுமே இந்த உலகம் இருக்கு. அப்ப ராஜாவுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் இங்க நடக்கும். மத்த யாரோட ஆசைக்கும் யாரோட தேவைக்கும் மதிப்பில்லை அப்படின்னா அப்படிப்பட்ட தேசம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இது அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்றான். இருவர் இதோ சாகின்றோம், நாளை நீங்கள் இருப்பது மெய்யென்றெண்ணி இருக்கின்றீர்கள். இன்னைக்கு நாங்க சாகுறோம், ஆனா இவனை மாதிரி ஒரு ராஜா கிட்ட நீங்க நல்லா இருக்க போறோம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அது வந்து நடக்காது. நீங்களும் இதே மாதிரி ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை இவன் கொடுக்க தான் செய்வான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யாரு? அந்த கவிஞர். மாசில்லாத உயர்தமிழ். தமிழ் அறிந்ததால் வேந்தன் என்னை அழைத்தான், தமிழ் கவி என்றெனை அவளும் காதலித்தாள். தமிழ் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றதுனாலதான் இந்த ராஜா என்னை எங்கேயோ இருந்த ஆளை கூப்பிட்டு வச்சு அவரே தான் வரவழைச்சாரு. தமிழ் கவிஞன் அப்படி கவிஞனா நான் இருந்தது புடிச்சு போய் தான் என்ன இந்த அமுதவல்லியும் காதலிச்சான். அமுதென்று சொல்லும் இந்த தமிழ் என் ஆவி அழிவதற்கு காரணமாய் இருந்ததென்று சமுதாயம் நினைத்திடுமோ? ஐயகோ, என் தாய்மொழிக்கு பழி வந்தால் சகிப்பதுண்டோ? உமை ஒன்று வேண்டுகின்றேன், மாசில்லாத உயர்தமிழை உயிரென்று போற்றுமின்கால். அதாவது நான் சாகுறதுக்கு தயார் தான், ஆனா தமிழ் தெரிஞ்சனால ஒரு யாரும் அப்படி பேசிடாதீங்க, இந்த தமிழ் தான் அவனை கொன்னுருச்சு, தமிழ் தெரிஞ்சனாலதான் அவன் கவிஞனானான், கவிஞனாலதான் ராஜா வர வச்சான், அந்த தமிழை சொல்லி கொடுக்க போய் தான் அந்த பொண்ணு காதலிச்சிச்சு, கடைசியில அந்த தமிழ்னாலதான் அவன் செத்தும் போயிட்டான் அப்படின்ற ஒரு பழி என்னோட தமிழுக்கு வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாரு. சொல்லிட்டு அப்படி மட்டும் நினைச்சிடாதீங்க, இந்த மாசில்லாத தமிழ் என்னைக்குமே நல்லா இருக்கணும், தமிழை வந்து கத்துக்கிட்டவங்களுக்கு அழிவே கிடையாதுன்னு நீங்க நம்புங்க அப்படின்னு சொல்றாரு. என்னோட சாவுக்கு யாரும் காரணம் இல்லை அப்படின்னு எழுதி வச்சுட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி அவரு தமிழ் தான் காரணம்னு நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கே ஆளும் உரிமை. அரசனுக்கு பின்னிந்த தூய நாட்டை ஆளுதற்கு பிறந்த ஒரு பெண்ணை கொல்ல அரசனுக்கோ அதிகாரம் உங்களுக்கோ? அவ்வரசன் சட்டத்தை அவமதித்தான் சிரமறுத்தல் வேந்தனுக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை நமக்கெல்லாம் உயிரின் வாதை. வேந்தனுக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை நமக்கெல்லாம் உயிரின் வாதை. அரசன் மகள் தன் நாட்டில் குடிகட்கெல்லாம் ஆளுமை பொதுவாக்க நினைத்திருந்தாள்.
பாருங்க எப்படி நைஸா மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க பக்கம் திருப்புறாரு பேச்சிலேயே. சரியா? அதனாலதானே அவர் கவிஞர், திறமையானவர். என்ன பண்றாருன்னா, அரசனுக்கு பின்னாடி இந்த நாட்டை பாத்துக்கிறதுக்காக இருந்ததே அவரோட பொண்ணுதான். அந்த பொண்ணவே இப்ப கொல்ல போறாங்க. அப்ப அந்த அதிகாரம் எப்படி இந்த ராஜாவுக்கு யாரு கொடுத்தா? இந்த பெண்ணு தானே உங்களையெல்லாம் அதுக்கடுத்து ஆட்சி பண்ண போற ஒரு பெரிய ராஜா. இந்த ராஜா உங்களோட இந்த வருங்கால அரசிய கொல்றதுக்கான அதிகாரத்தை இந்த ராஜாவுக்கு யார் கொடுத்தாங்க? சட்டத்தை வந்து மதிக்கல ராஜா. ஓகேவா? ஈஸியா ஒருத்தர தலைய வெட்டுறதெல்லாம் இவருக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கா இருக்கலாம். ஆனா நம்மளுக்கு அது உயிர் இல்லையா? ஒரு உயிர். இப்ப இந்த மாதிரி அரசனோட மகள் வந்து எப்படி நினைச்சிருந்தா அப்படின்னா, தான் ராணியா ஆகும்போது மக்களுக்கு எல்லாம் ஆளுமை உரிமை, எல்லாரும் சமமா நான் நடத்தணும், எல்லாருக்கும் இந்த நாட்டுல உரிமை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா. ஆனா அப்படிப்பட்ட ஒரு உங்களுக்கு வர வேண்டிய ராணியை தான் இப்ப இவர் கொல்ல போறாரு அப்படின்னு திருப்பி விட்டாரு. ஆள்க எந்தன் குருதி, வாழிய என் நாடு பொன்னாடாக, வாழிய நற்பெருமக்கள் உரிமை வாய்ந்தே, வீழிய போய் மண்ணிடையே விண்வீழ் கொல்லி, வீழ்வது போல் தனித்தாளு கொடிய ஆட்சி, ஏழையினேன் கடைசி முறை வணக்கம் செய்தேன், என் பெரியீர் அன்னையீர் ஏகுகின்றேன், ஆள்க என்றன் குருதியெல்லாம் அன்பு நாட்டில் ஆள்க என்றான், தலை குனிந்தான் கத்தியின் கீழ். கடைசி என்ன சொல்றாரு? என் நாடு நல்லா வாழட்டும், மக்கள் வந்து நல்லா செழிப்படையட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், என்னோட ரத்தம் என்னோட குருதி இந்த நாடு முழுக்க இருக்கட்டும், பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முறையை முடிச்சுட்டு அந்த கத்திக்கு கீழே தன்னோட தலையை வந்து குனிஞ்சு வைக்கிறாரு வெட்டட்டும்னு. கொலையாளி உயிர் தப்பல். படிகத்தை பாலாபிஷேகம் செய்து பார்ப்பது போல் அமுதவல்லி கண்ணீர் வெள்ளம் அடிசோர்தல் கண்டார்கள் அங்கிருந்தோர். ஆவென்று கதறினாள். அன்பு செய்தோர் படிமீது வாழாரோ என்று சொல்லி பதைபதைத்தாள். இது கேட்ட தேச மக்கள் கொடிதென்றார், கொடுவாளை பறித்தார். அந்த கொலையாளர் உயிர் தப்ப ஓடலானார். புரியுதா? என்ன பண்ணிடுறாங்க? தலையை கீழே குனிஞ்சு இனி வெட்டுனா வெட்டட்டும்ன்றாங்க. உடனே வெட்ட போறாங்க. உடனே அமுதவல்லி கத்துறாங்க, ஐயோ இப்படி ஒரு அன்பு வச்சது தப்பா, இப்படி இவரை கொல்ல போறாங்களே, இதை நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கத்துன உடனே அங்க இருந்த மக்கள் எல்லாம் இதெல்லாம் தப்புன்னு சொல்லி அந்த வாளை புடுங்கிடுறாங்க, வெட்டக்கூடாதுன்னு சொல்லி. உடனே அவரு தப்பிச்சிடுறாரு. செல்வமும் உரிமையும் மக்களுக்கே. கவிஞனுக்கும் காதலிக்கும் மீட்சி தந்தார். காவலன்பால் தூதொன்று போகச் சொன்னார். புவியாட்சி தனி உனக்கு தாரோம் என்று போய் உரைப்பாய் என்றார்கள்.
போகா முன்பே செவியினிலே ஏறிற்று போனான் வேந்தன். செல்வமெல்லாம் உரிமையெல்லாம் நாட்டாருக்கே நவையின்றி எய்துதற் சட்டம் செய்தார். நலிவில்லை நலமெல்லாம் வாய்ந்ததெங்கே. உடனே அவங்க தப்பிச்சிடுறாங்க. உடனே இவரும் வந்து அவரோட ராஜாவும் வந்து அவரோட அதுக்கு மேல ஆட்சி பண்ண முடியல. செல்வத்தெல்லாம் மக்களுக்கு வந்து உரிமைன்னு கொடுத்துட்றாரு. அங்க வந்து எல்லாமே நல்லதா நடக்குது, நல்லதா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் பொருளும். ஓதுக அப்படின்னா சொல்க, முழக்கம் ஓங்கி உரைத்தல், கனிகள் உலோகங்கள், மணி மாணிக்கம், படிகம் பளபளப்பான கல், படின உலகம், மீட்சி விடுதலை, நவை குற்றம். உலகத்துக்கு படி அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம இது வரைக்கும் தரணி, புவி, பார் இது எல்லாமே உலகம்னு படிச்சிருப்போம். தரணிண்டா உலகம், அந்த மாதிரி பார்னா உலகம், புவினா உலகம், வேற என்ன இருக்கு உலகத்துக்கு? பாரினில், புவி, இந்த மாதிரி நிறைய படிச்சிருக்கோம். படி அப்படின்னா உலகம்னு அர்த்தம்ன்றது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அதனால பாத்துக்கோங்க. மீட்சினா விடுதலை, நவைனா குற்றம். இலக்கண குறிப்பு இது எல்லாம் நம்மளுக்கு வராது. பட் இருந்தாலும் சும்மா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது வகையில இன்டைரக்டா கேட்டாங்கன்னா அதுக்காக. அடுத்தது பாக்ஸ் 2 கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு மூல மொழியின் பிரதியின் உள்ளடக்கத்தை அப்பிரதிக்கு இணையான இலக்கு மொழி பிரதியின் வழியாக வெளிப்படுத்துதலே மொழிபெயர்ப்பு. அதாவது மூல மொழினா ஏதாவது ஒரு மொழியில கைப்பட ஒருத்தர் எழுதியிருப்பாங்க முதல்ல ஒரு நூலோ கவிதையோ கட்டுரையோ உரைநடையோ, அதோட உள்ளடக்கம் அதுக்குள்ள அவர் என்ன சொன்னாரோ அதை இவங்க இஷ்டத்துக்கு 4 வார்த்தையை உள்ள போட்டு மாத்தி சொல்லக்கூடாது. அப்படியே உள்ளடக்கம் மாறாம அதுக்கு இணையா இன்னொரு மொழியில அதை அப்படியே எழுதுறதுக்கு பேர் தான் மொழிபெயர்ப்பு. இப்ப நீங்க சினிமா படம்லாம் பாருங்க, டப் பண்ணுவாங்க. ஆனா அப்படியே எடுக்க மாட்டாங்க. நிறைய அவங்க இப்ப தமிழ் படத்தை வந்து ஹிந்திக்காரன் எடுத்தா அவன் ஒரு ஸ்டைல்ல எடுப்பாங்க, அவங்க இதுக்கு ஏத்தாப்புல அந்த நடிகருக்கு ஏத்தாப்புல ஓவர் பில்டப் பண்ணி. ஆந்திராவில் எடுத்தா அதை ஒரு ஸ்டைல்ல எடுப்பாங்க. அந்த மாதிரி மாத்திருவாங்க. ஆனா மொழிபெயர்ப்புன்றது அப்படி இல்லை. இப்ப திருக்குறள் ஒண்ணு சொன்னா, திருவள்ளுவர் ஒண்ணு சொல்லியிருக்காருன்னா அதுல இது கூட இன்னமும் சேர்த்து சொல்லலாமே அப்படின்னு சொல்லி இன்னொரு பாயிண்ட்டை யாராவது சேர்த்து சொல்ல முடியுமான்னா சொல்லக்கூடாது. அப்படியே தான் உரை எழுதணும், அப்படியே தான் அதை மொழிபெயர்ப்பு செய்யணும். அதுதான் மொழிபெயர்ப்பு. தழுவல், சுருக்கம், மொழியாக்கம், நேர்மொழிபெயர்ப்பு என்பவற்றை மொழிபெயர்ப்பின் வகைகளாக கொள்ளலாம். அதுக்கு தான் அப்ப மாத்தக்கூடாதா, எங்களுக்கு ரைட்ஸ் இல்லையா, அதுல நல்ல கருத்து நான் ரெண்டை சேர்த்து சொல்லக்கூடாதா அப்படின்னா சொல்லலாம். ஆனா மொழிபெயர்ப்புன்ற பேர்ல நீ சொல்லக்கூடாது. அதுக்கு தான் நாங்க வேற பேர் வச்சிருக்கோம். என்னது? தழுவல் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன? அதை வந்து பேசிக்கா அந்த நூலை நாங்க கான்செப்டை எடுத்துக்கிட்டு நாங்க வேற எது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி எழுதியிருக்கோம்னு நீ சொல்லிக்கலாம். இல்ல சுருக்கம், அதோட கதை சுருக்கம் இதுக்குள்ள இருக்கும். மற்றபடி முன்னாடி பின்னாடி எல்லாம் கொஞ்சம் நாங்க எக்ஸ்ட்ரா பீட்டிங்க போட்டிருப்போம் அப்படின்ற மாதிரி. மொழி ஆக்கம், நேர் மொழிபெயர்ப்பு, இந்த மாதிரி நிறைய வகையில வந்து நம்ம மொழிபெயர்ப்பு செய்யலாம். பாருங்க, தமிழிலிருந்து பிற மொழிக்கு சங்க இலக்கிய மொழிபெயர்ப்பு பண்ணது எதுனா AK. Ramanujam எழுதின love poems from the classical Tamil anthology அப்படிங்கிற ஒரு புக்கு. மா லே தங்கப்பா, நீங்க இந்த இனிஷியல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காதீங்க. ராமானுஜம் தங்கப்பா அது மட்டும் தெரிஞ்சா போதும். Hues and harmonies from an ancient land. சரியா? இது வந்து சங்க இலக்கியங்களோட மொழிபெயர்ப்பு நூல்கள். எதுல? ஆங்கிலத்துல. பிற மொழிக்கு, ஓகே, தமிழ்ல இருந்து வேற ஏதோ ஒரு மொழிக்கு, பிற மொழியில இருந்து தமிழுக்கு மொழி மாற்றம் செஞ்சது எது எது அப்படின்னா அந்நியன் அப்படிங்கிற ஒரு நூலு, ஆல்பர் காம்யூ அப்படிங்கிறவரு, உருமாற்றம் காப்கா ஜெர்மனியில் இருந்து. அடுத்தது சொற்கள் லாக் பிரவர், குட்டி இளவரசன் எக்ஸுபெரி பிரெஞ்சில் இருந்து, உலக கவிதைகள் பிரம்மராஜன். இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க, ஏன்னா இது சிலபஸ்ல டைரக்டா கொடுக்கல, இது வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கிற ஒரு தான். அதனால நீங்க ஒரு ஜஸ்ட் ரீட் பண்ணா போதும், மனப்பாடம் பண்ண வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து ரொம்ப முக்கியமானது. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கனியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் 1937 எழுதப்பட்டதுதான் இந்த புரட்சிக்கவி. அப்ப புரட்சிக்கவி பாவேந்தர் பாரதிதாசன், அதெல்லாம் புரட்சிக்கவின்ற பேர் எதுக்கு வந்துச்சுன்னு கூட சம்டைம்ஸ் கேட்கலாம். அது அவர் எழுதின ஒரு நூல். சீட்டுக்கவி எழுதுனது யாரு அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சீட்டுக்கவி, புரட்சிக்கவி இவர். பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனகசுப்புரத்தினம் என்னும் தம் பெயரை பாரதிதாசன் என்று மாட்டிக்கொண்டார். மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் உரக்க வெளிப்படுத்தியமையால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டார். புரட்சி கவிஞர்னாலும் பாவேந்தர்னாலும் பாரதிதாசன் தான். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர். அது அப்புறம் இவரோட நூல்கள் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம் ஆகிய காப்பியங்களையும் எண்ணற்ற பாடல்களையும் இயற்றியவர். குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தினார். இவருடைய பிசிராந்தையார் நாடகத்துக்கு தான் சாகித்ய அகாடமி விருது வாங்கினாரு. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழக அரசு இவருடைய பெயரால் திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகம், அதாவது பாரதிதாசன் யூனிவர்சிட்டி எங்க இருக்கு? திருச்சியில இருக்கு. அதே மாதிரி நம்ம இதுல வந்து தமிழ்தாய் வாழ்த்து நம்ம பாடுறோம்ல, நீராரும் கடல் உடுத்தனா, அதே மாதிரி பாண்டிச்சேரியில வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்தா இருக்கு. அது யாரோட பாடல்னா பாரதிதாசனோட பாடல் தான்.
இதோட 11th அதாவது நியூ புக்ல இருக்கிற பாரதிதாசன் கான்செப்ட் எல்லாமே முடிஞ்சது. அடுத்து நான் ஓல்டு புக்ல பாரதிதாசன் சம்மந்தமா என்னென்ன லெசன்ஸ் இருக்கோ அதையும் நான் கொடுத்துட்றேன். கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. ஆக்சுவலாக நான் கொஞ்சம் தான் இருக்கும்னு நினச்சேன். பட் நிறைய ஒவ்வொருத்தருக்கே 5 லெசன் 7 லெசன் அப்படிலாம் வருது. டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துடலாம். சரியா? கால்ஃபார் வரப்போது கண்டினியூஸாக படிச்சுட்டு இருங்க. இடையில பிரேக் எடுக்காதீங்க. இது வரைக்கும் கொஞ்சம் அசால்ட்டாக படிச்சிருப்பீங்க, அது வேற. இனிமேலு அந்த அசால்ட்டு வேண்டாம். ஏன்னா எப்படியோ நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் இந்த ஒரு ஹோல் இயரில் ஒரு பாதி 50% டைமையாவது இதுக்கு ஆல்ரெடி வந்து போட்டிருப்பீங்க. அந்த 50% வீணாகாமல் போகணுன்னா மிச்சம் இருக்க 50% நீங்கள் எஃபர்ட்டை இந்த அட்லீஸ்ட் 3 மாசமாவது போட்டே ஆகணும். அதாவது கஷ்டப்பட்டுட்டோம், முழுசா கஷ்டப்பட்டுறோம். கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு வருஷமும் கஷ்டப்பட்டுட்டே இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை. கஷ்டம்தான் நிற்குமே தவிர அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்ம கையில நிற்காது. ஒரே தடவையில முழு கஷ்டத்தையும் பட்டுட்டீங்கன்னா நீங்க வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லா உங்களோட லைஃப் வந்து அப்படியே மாறிடும். அதனால கண்டினியூஸா படிச்சுட்டே இருங்க. இந்த ஒருவேளை இன்னிதான் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றவங்க எல்லாமே ஒரு நாளைக்கு அளவான டைம் படிப்பாங்க. நீங்க கொஞ்சம் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி படிங்க, அவ்வளோதான். அவங்க 6 வருஷமா 6 மாசமா போட்ட டைமை நீங்க இந்த 3 மாசத்துக்குள்ள எடுக்கணும். அவங்க 6 மாசமா 3 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சாங்கன்னா, நீங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் படிக்கணும். அவ்வளவுதான். 2 பேரும் ஈக்குவல் ஆயிருவீங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம லைஃப்ல எவ்வளவோ நாளை எவ்வளோ வருஷத்தை வீணாக்கியிருக்கோம். ஒரு 3 மாசத்தை முழுக்க இதுக்காக வீணாக்குவோமே, படிக்கிறதுக்காக. அதனால என்ன ஆயிட போகுது? அறிவு தான் வளரும், எதுவும் குறையாது. ஓகே, திரும்ப அடுத்த வீடியோல உங்களுக்கு ஓல்டு புக்ல பாரதிதாசன் சம்மந்தமா என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன லெசன்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். Thank you, bye.